தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். கவிஞர் வைரமுத்து பேசிய ஒரு பேச்சு, அதனுடைய எதிர்வினையாக ஐயா கங்கை அமரன் பேசிய எதிர்வினை பேச்சு, இந்த ரெண்டையும் குறித்து பேசதான் இந்த காணொலி. என்னுடைய முந்தைய காணொலியில் வைரமுத்து என்ன பேசினார், அவர் அவர் இதற்கு முன்னால் அவர் எழுதிய புத்தகத்திலிருந்து ஒரு தொகுப்பு, ஒரு சின்ன குறியீடு எல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்து போட்டு பேசிட்டேன். ஸோ வைரமுத்துனுடைய பேச்சும் கவிஞர் ஐயா வைரமுத்துனுடைய பேச்சும் அதுக்கு அவருடைய அதில் இருக்கிற சில பொருள் என்னங்கிறதையும் என்னுடைய முந்தைய காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். இப்போது இந்த காணொலியில் ஐயா கங்கை அமரன், நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், அவருடைய ஒரு பேட்டி சித்ராலயா ரா கோபோ ராமன், சாரி மன்னிக்கணும், அவர் பேர் எனக்கு டக்குன்னு சாய் வித் சித்ரா, கரெக்ட், சித்ராலயா இல்லை இருக்கிற அதை சேர்ந்தவர் கோபு அப்படின்னு பேர் நினைக்கிறேன், சரி ஞாபகம் வரல, மன்னிக்கணும். அவர் வந்து கங்கை அமரன் ஐயாவை ஒரு பேட்டி எடுக்கிறாரு. இது எடுத்து அந்த பேட்டி எடுத்ததும் ஒரு போன மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அந்த பேட்டியை பார்த்தேன். ஏன் அதை குறிப்பிட்றேன்னா, அந்த பேட்டியை வந்து ரொம்ப ரசித்து பார்த்தேன் நான். காரணம், ஐயா கங்கை அமரன் ஐயா வந்து ரொம்ப அதை, அதாவது ஒரு திரைப்படத்தை இயக்குற ஒரு இயக்குனர் எப்படி சுவாரஸ்யமாக சொல்லுவாரோ, கதை சொல்லுவாரோ, அதே மாதிரி அவருடைய அனுபவங்களை சொல்லிகிட்டே வர்றார். அப்போ கூட அவர் பேட்டி எடுக்கிற ஐயா சித்ராலயா கோபு வந்து அந்த பேட்டி எடுப்பவர், அவர் பேர் எனக்கு திரும்ப திரும்ப தப்பாக சொல்கிறதில்ல, இல்லை ஞாபகம் இல்லாமல் சொல்கிறதில்ல, உடன்பாடு இல்லை, அதனால் பேட்டி எடுத்தவர்னு நான் சொல்லிக்கிறேன். அந்த பேட்டி எடுத்தவர் என்ன கேட்குறாரு, சாய் வித் சித்ரான்னு நினைக்கிறேன், அவர் என்ன கேட்குறாரு, நீங்கள் ஆரம்ப காலங்கள், இந்த கங்கை அமரன் ஐயாவுடைய ஆரம்ப காலங்கள், இளைய இசை இசையமைப்பாளர் இளையராஜாவும் கங்கை அமரனுடைய ஆரம்ப காலங்களில் நடந்த நிகழ்வுகளை கேட்டுகிட்டே வர்றாங்க. அப்போ இவருக்கும் தெரியும் போல இருக்கு, பேட்டி எடுத்தவருக்கும் இவங்களுடைய இளமை காலங்கள் தெரியும் போல இருக்கு, ஆரம்ப கட்ட காலங்கள். அதில் அவர் வந்து ரொம்ப எதையுமே நேர்மறையாக தான் சொல்கிறார். தன்னுடைய தோல்விகளும் தனக்கு ஏற்பட்ட மறுப்புகள், நிராகரிப்புகள் எல்லாத்தையுமே நேர்மறையாக தான் சொல்கிறாரு ஐயா கங்கை அமரன். நல்லா இருக்கட்டுமே, இப்போ இருக்கிறாரு, நல்லா இருக்கட்டும் அப்படி தான் சொல்கிறார். ஆனால் ஒரு விஷயத்தை நான் கூர்ந்து கவனித்தேன். இவர் பேட்டி எடுக்கிறவர் கேட்குறதுக்கு கங்கை அமரன் ஐயா சொல்லும்போது என்ன சொல்வார்னா, கங்கை அமரன் வந்து நீங்கள் அவர் கேட்குறாரு, நீங்கள் ஆரம்பத்திலேயே முதல் படம் வரும்போதே இவர் இசைஞானி ஆயிடுவார், பெரிய இசையமைப்பாளர் வருவாருன்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு பேட்டி எடுத்தவர். இல்லை, எதிர்பார்க்கல அப்படின்ட்டார். டக்குன்னு சொல்கிறார், இல்லை அப்படின்ட்டு. அப்போ இவர் அண்ணன் மேலே இவருக்கு மரியாதை இல்லையா, உடனே இவருக்கு இசை அவர் இசை மேலே இவருக்கு நம்பிக்கை இல்லையான்னு நம்ம சொல்ல முடியுமா? இல்லை. அந்த பேட்டியில் வந்து அவர் சொன்னது அதை வேணா திரும்ப அவர் அவரே கேட்டுக்கிட்டோம் ஐயா கங்கை அமரனே. அப்புறம் அடிக்கடி அவர் இன்னொரு விஷயத்தை கேட்பார். அவர் இசையமைப்பாளராக வளர்ந்ததுக்கப்புறம் இவர் கங்கை அமரனை வந்து, இவர் ஒரு கவிஞர், திரைப்படலாசிரியர், ரெண்டுக்கு வித்தியாசம் உண்டு. கவிஞர், இவர் வந்து திரைப்படலாசிரியர். இவர் திரைப்படங்களுக்கு பாடல் எழுதுகிற தன்மை அவர்கிட்ட இருந்திருக்கு. நல்ல பிரசித்தமான புகழ்பெற்ற பாடங்கள்லாம் பாடியிருக்கார், எழுதியிருக்காரு, பாடவும் செஞ்சிருக்காரு. அவர் பாடினது வேற, நான் எழுதின பாடல்களை நானே ரசித்து கேட்டிருப்பேன். கங்கை ஐயா கங்கை அமரனுடைய பாடல்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். இசையமைப்பது இளையராஜாவாக இருக்கலாம், அது வேற யாராவது கூட இருக்கலாம். அப்போ கேட்குறாங்க, இசை இளையராஜா வளர்ந்ததுக்கப்புறம் எங்கேயாவது உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுவாரா, உங்களை பரிந்துரை செய்வாரா தயாரிப்பாளர் பட தயாரிப்பாளர்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பண்ண மாட்டார் அப்படின்ட்டாங்க. பண்ண மாட்டாருன்னா அப்போது பண்ணி இல்லை பண்ணியிருக்கிற வேண்டிய, ஏன்னா என்னுடைய தம்பிங்கிறது ஒரே காரணத்துக்காக அவனை ஏற்றுக்குவாங்க, அந்த நிர்பந்தம் நான் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி எங்கள் அண்ணன் செய்கிறதில்லை அப்படிம்பார். சமாளிக்கிறார், ஆனால் உண்மையை சொல்லிட்டார். அப்போ இளையராஜா பற்றி ஒரு ஒரு கணிப்பு ஒரு பக்கம் நம்ம நம்மளுடைய கணிப்பு, ஏன்னா இந்த இது வந்து ரொம்ப முக்கியமான கணிப்பு, அதனால தான் இந்த இந்த காணொலி போடுறேன். அடுத்து அடுத்து சொன்ன வார்த்தையை ரொம்ப இதாக கவனிக்கிறேன். அப்போது ஏவிஎம்மில் இருக்கிறவங்க, ஏவிஎம்மோ மற்ற தயாரிப்பு நிறுவனமோ வந்து இவரை காண்டாக்ட் பண்ணி, யாரை கங்கை அமரன் காண்டாக்ட் பண்ணி, என்ன அந்த ஆள் நண்பர்கள் சொந்தக்காரங்க எதுவுமே இல்லாத ஒரு ஞானியாக பற்றற்றவனாக தன்னை இது பண்ணிக்கிறான் ஐயா, யாரையுமே சேர்த்துக்க மாட்டேங்கிறானே, ஆனால் பணம் மட்டும் கரெக்டாக வாங்கிடுறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் சொன்ன வார்த்தை அந்த பேட்டியிலே பாருங்கள். ஆமாம், அது என்னன்னு தெரியல, பணம் மட்டும் வாங்கிக்கிறான் ஆனால் வேறு யாரையும் உள்ள சேர்த்துக்கிறது இல்லை அப்படின்னா இவர் ஆமான்ட்டார். இதை அவர் சொல்கிறார் அதில். அப்போ இசைஞ இது இளையராஜாவை பற்றிய மதிப்பீடு கங்கை அமரனுக்கும் வந்து ஒரு விதத்தில் இருக்குது. அவர் யாரையும் ஒரு பணத்தில் மட்டுமே குறியாக இருப்பார், அவர் வந்து மற்ற சொந்தங்களை ஒன்றா சேர்த்துக்க மாட்டார் அப்படிங்கிறத இளையராஜா இவர் மணி மன்னிக்கணும் கங்கை அமரனே சொல்கிறாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து இசையமைப்பாளராக இவரே இசையமைக்கிற ஆரம்பிக்கிறார். யார்? கங்கை அமரன். அப்போது அவர்கிட்ட போனால் நாற்பதாயிரம் அந்த காலகட்டத்தில், இவங்க இசையமைப்பாளராக அந்த காலகட்டங்களில் இளையராஜா வந்து நாற்பதாயிரம் கேட்குறாரு, இவர் பத்தாயிரத்துக்கு அமைச்சு கொடுக்குறாருன்னு இவர்கிட்ட வர்றாங்க. இதை வந்து கங்கை அமரன் இசையமைப்பில் அப்படின்னு படங்கள் இந்த விளம்பரங்கள்லாம் வரதை பார்த்துட்டு ஐயா பஞ்சு அருணாசலம் வந்து இவங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறார். யார? கங்கை அமரனை. என்னப்பா நீ என்ன இந்த மாதிரி பண்ணுறியாமே, அவர் இசை உங்கள் அண்ணன் தானே இசையமைப்பாளராக இருக்கார், நீ வந்து பதிலுக்கு கம்மியான அமௌண்ட் வாங்கிட்டு பண்ணேன்னா அது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு. ஐயா அது ஒன்றும் இல்லை, நான் இல்லைன்னா இன்னொருத்தர் பண்ண போகிறாங்க, ஏதோ எனக்கு வர்றதை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் பதில் சொன்னதாக அந்த பேட்டியில் சொல்கிறார். எது அந்த அந்த காணொலி நான் பார்த்த அந்த பேட்டியில் சொல்கிறார். அப்போது இளையராஜாவுக்கு எதிராக இசை இளையராஜா வந்து பாடலாசிரியராக நான் பார்த்ததில்லை, திரைப்படலாசிரியராக அவர் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு பாட்டுகள் வேணால் எழுதியிருக்கலாம். அவர் வந்து பெரிய திரைப்படலாசிரியராக நான் பார்த்ததில்லை இளையராஜாவை. ஆனால் இசையமைப்பில் அவர் இசையமைத்து நல்ல பிரபலமான படங்கள் வந்திருக்கு, எல்லா பாடல்களும் ஹிட் ஆகிருக்கு. அப்போ அண்ணனுக்கு அண்ணன் இசையமைக்கிறாரே, நம்மளும் அதை ஒத்துக்கிட்டோம்னா நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லி அவர் பெருந்தன்மையாவோ இல்லை ஏதோ ஒரு கோணத்தில் தள்ளி விடலை. எனக்கு பத்தாயிரம் கூட அவர் நாற்பதாயிரம் பத்தாயிரம் கூடன்னு சொல்லி வாங்கிக்கிட்டவர் தான் கங்கை அமரன். ஆனால் அவருக்கு அண்ணனை பற்றி மதிப்பீடு, அண்ணன் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் உதவுனாருங்கிறதுக்கு இந்த இது ஒரு அடையாளம். இது ரொம்ப நான் தள்ளி சொல்லலை, இப்போ ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே எடுத்த எடுத்த யூடியூப் சேனலில் தான் அவருடைய கங்கை அமரன் ஐயாவோட இது வந்திருக்கு. நீங்கள் அவர்கிட்டே கூட அந்த காணொலி பார்க்குறவங்க கூப்பிட்டு கேட்டுக்கலாம். என்ன இப்போ இந்த இந்த இசையமைப்பாளர் இளையராஜா இசையமைப்பாளர் இவர் இவங்க ரெண்டு பேருக்கு அண்ணன் தம்பிகளுக்கு இடையிலேயே இவ்வளோ ஒரு ஒற்றுமை குறைவு, கருத்து வேறுபாடு, இந்த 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 கருத்து வேறுபாடுடைய அடுத்த தளம் என்று செல்லும் பொழுது கங்கை அமரன் ஐயாவுக்கும் இளையராஜாவுக்கும் அண்ணன் தம்பிகளுக்கே ஒத்து வரல. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டிகளை அவர் எங்கேயுமே இளையராஜா உயர்த்தியே சொல்லலை. ஆனால் அண்ணன் எனக்கு இசையமைச்சு கொடுத்தார், இசை ஏன்னா ஒரு பாடல் எழுதுனா அவர் இசையமைத்து கொடுத்தாரு. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் கங்கை அமரன் இசையமைப்பதை அவர் விரும்பலை. அது யாரும் விரும்ப மாட்டாங்க, போட்டியாளர் வர்றதை விரும்ப மாட்டாங்கன்னு தாண்டி தான் குடும்பத்தில் ஒரு போட்டியாளர் உருவானா அது சரியாக இருக்காது இல்லையா? அப்படி வந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு அண்ணன் ஒரே குடும்ப அண்ணன் தம்பிகளுக்கு இப்படி ஒரு ஒற்றுமை இல்லாத போது வைரமுத்துக்கும் க கவிஞர் வைரமுத்துக்கும் இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கும் எப்படி ஒற்றுமை வந்துவிடும்? ஆனால் இப்போது இந்த கங்கை அமரன் ஆற்றின எதிர்வினையை என்னை கொஞ்சம் ஆச்சரியப்பட வைக்குது. இந்த இப்போ நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இவ்வளோ நேரம் ஒரு வீடியோ சாரி ஒரு யூடியூப்பில் ஒரு பேசின வீடியோ சொன்னேன் இல்லையா, அதில் அவர் காட்டிக்கிட்ட விதம், ஒரு நேர்மறை சிந்தனையாளராக தன்னை காட்டிக்கிட்ட விதம் அப்படியே மாற்றமாகி இதில் வந்து வாயை புத்திட்டு போயிரு, எதிர்வினைகள் வேறு மாதிரி இருக்கும். What is this? Ganga Amaran ஐயாவுடைய அந்த பெருந்தன்மை எங்கே போனது? ஐயா அவர் வந்து இளையராஜான்னு எங்கேயும் குறிப்பிட்டு பேசலை. உங்களோடு இணைந்து பணியாற்றியவர், நீங்கள் எல்லாம் திரைப்படத்துறையில் ஒன்றா பணியாற்றினவங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த கவிஞர் வைரமுத்து ஐயா இப்போ பேசின பேசு பொருளாக இருக்கக்கூடிய அந்த வீடியோவில் இன்னும் ரொம்ப அதிகமாகவே ஆதங்கப்பட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். திரைப்ப திரைப்படத்துறை ஏதோ ஒரு திரைப்படம் தோல்வியுற்றால், தோல்வியுற்ற அந்த திரைப்படம் தோல்வி அடைந்ததுன்னு செய்தியை நான் செய்தித்தாளில் வாசித்தேன்னா எனக்கு மிகுந்த வருத்தமாக இருக்கும். நான் செய்தித்தாளை மடித்து வச்சுக்கிட்டு வானத்தை பார்த்து நிற்பேன், பார்த்து ஒரு ஏக்கமாக சொல்கிறார். இப்படி இளைஞர்கள் முதல் படத்திலேயே தோல்வியுற்றால் அவர்கள் எப்படி மீட்டெடுப்பார்கள்? அந்த மீட்டெடுக்கக்கூடிய இயல்பு அவங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னு இவர் யோசிக்கிறார். முதல் படமே தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா வேணா அவர் சொல்கிறாரு, நீங்கள் முதலீடு செய்த வியாபாரங்கள் வேணா வேண்டுமானால் வேறாக இருக்கலாம், ஆனால் முதலீடு இந்த ஒரு படத்தில் செய்தவர், முதலீடு என்பது முதலீடு தான், வியாபாரம் வேற. ஆனால் சினிமா துறைங்கிறனால அதை வேற மாதிரி பார்க்குறீங்க, ஆனால் முதலீடு ஒன்று தானே. அப்போ அந்த முதலீடுகள் தோற்று போகும்போது திரைப்படத்துறை இப்படி த அப்படி ஒரு பின்னடைவு சந்திப்பதை அவர் விரும்பலை. யார்? ஐயா கவிஞர் வைரமுத்தோட அந்த அந்த வீடியோ பூரா பாருங்கள், நான் கம்ப்ளீட்டாக கேட்டேன். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த இதை மட்டும் எடுத்துட்டாங்க. நான் ஏற்கனவே என்னோட முந்தைய காலங்களில் சொன்ன மாதிரி இந்த யூடியூபர்ஸ் வந்து எதை வைரல் பண்ணணுன்றதுக்காக ஒரு பேச்சை எடுத்துக்கிட்டாங்க. அது தவறான ஒரு பழக்கம்னு எனக்கு தோணுது. வைரல் பண்ணணுன்றதுக்காக சண்டை முட்டி விடுற மாதிரி பண்ணால் அது எப்படி சரியாக வரும்?
தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தின ஐயா வ வைரமுத்துடைய எல்லா அந்த கா அந்த காணொலி பூரா பார்த்துட்டுல நீங்கள் சொல்லியிருக்கணும் இல்லையா? முதல் பதினஞ்சு நாளுக்குள்ள வெற்றி பெற்றால்தான் ஒரு படம். ஒரு திரையரங்கில் முதல் பத்து ஒரு பனி பதினஞ்சு பேர் வரலைன்னா திரையரங்குக்கு சினிமா அந்த காட்சி ரத்து செய்யப்பட்டதுன்னு போர்டை போட்டுருங்கன்னு சொல்லியே தான் ஒரு ஆளை போட்டிருக்காங்க திரையரங்கில். இதுவும் ஐயா வைரமுத்து அதில் சொல்கிறாரு. ஏன்னா பதினஞ்சு பேர் வந்தால் தான் அட்லீஸ்ட் எலக்ட்ரிக் மின்கட்டணமாக செலுத்த முடியும், தேட்டரோட எலக்ட்ரிக் சார்ஜாக கட்ட முடியும். அதுவும் இல்லாமல் நஷ்டத்தில் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சப்பட்டதாக ஐயா சொல்கிறாரு. அப்போ அவர் பேசின அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். அப்போ இதை மட்டும் எடுத்து போட்டதுக்கான காரணம் என்ன? அப்போ இதுக்கு ஒரு வினை இதில் சிக்கிக்கிட்டது ஐயா கங்கை அமரன்கிறது எனக்கு வருத்தமாக இருக்குது. கங்கை அமரன் ஐயா வந்து ஏன் இதில் போய் சிக்கிக்கணும்? இல்லை ஒரு நேர்மையான சிந்தனை, நேர்மறையான சிந்தனையாளர். என்ன அந்த அவருடைய யூடியூப் வீடியோவில் நான் நிறைய கவனிச்சதில் ஒன்று சொல்கிறேன். அவர் எங்கேயுமே வந்து நான் தான் அண்ணனால் முன்னேறினதாக அவர் சொல்லவே இல்லை. அப்போ இளையராஜா ஒருத்தரை நண்பனை நண்பன் கூட பிறந்தவன் சகோதரன் இதுக்காகலாம் வந்து செய்கிற ஆள் இல்லை அப்படிங்கிறது அவர் வெளிப்படையாகவே சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு வக்காலத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு ஏன் இப்படி ஒரு மோசமான ஒரு ஒரு எதிர்மறை கருத்துள்ள ஒரு கருத்தை ஏன் தெரிவிக்கணும்னு எனக்கு தெரியல. ஆக ஐயா கங்கை அமரன் அவர்கள் கொஞ்சம் நிதானம் கடைபிடிங்க. ஏன்னா உங்களுடைய நிதானத்தை இழக்க செய்து பேசு பொருளாக்க முயற்சி செய்பவர்களுக்கு நீங்கள் பலியாயிராதீங்கிற ஒரு ஒரு என்னுடைய வருத்தம் தான். ரைட்டா? ஸோ கவிஞர் வைரமுத்து நல்ல பாடலாசிரியர், சிறந்த பாடலாசிரியர். ஐயா கங்கை அமரன் சிறந்த திரைப்படலாசிரியர். ஐயா இளையராஜா மிக சிறந்த இசை அமைப்பாளர். ஏன் நீங்கள் இதுக்குள்ளே மற்றவங்களுடைய இதுக்கு இரையாகிறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. இப்போவும் போன காணொலியில் போன வீடியோவில் நான் சொன்ன அந்த வார்த்தையை இப்போ சொல்ல சொல்கிறேன். இந்த குளத்தில் கல்லெறிந்தவர்கள்னு வைரமுத்து ஐயா எழுதின புத்தகத்தில் ஒரு வாசகம் எழுதியிருப்பார். என்னுடைய கொலைக்களத்தில் உலைக்களத்தில் சாரி உலைக்களத்தில் கேடயங்கள் மட்டுமே தயாரிக்கப்படும், வாள்கள் அல்ல. இதை ஐயா கங்கை அமரன் ஐயாவுடைய சிந்தனைக்கே விட்டுறேன். வயசில் பெரியவர், அவருக்கு போய் நான் இதுக்கு விளக்கஞ்செல்லாம் சொல்லிக்கிட்டு விட இதை பார்த்து புரிஞ்சு அடுத்து வேறு எதுக்கும் இரையாயிராங்கன்னு சொல்லி என்னோட வேண்டுகோளை வைக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். நன்றி, வணக்கம்.